முடிச்சிடறேன். ரோமர் 8. ஆமேன், ஆமேன். 16வது அதிகாரம் 8வது அதிகாரம் 16, 17. ஆமேன். நமக்கு தெரியும் ரோமர் 8ல் எல்லா வசனமும் நமக்கு நல்ல அத்துப்படி தான். 16, 17 மட்டும் வாசித்து நான் முடிக்கிறேன். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே சாட்சி கொடுக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மளை தேவனுடைய பிள்ளைகள்னு சாட்சி கொடுக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நாம் பிள்ளைகளானால், சொல்லுங்க, பிள்ளைகளானால் சுதந்திரராமே. சுதந்திரம்னா நாம் யாருக்கும் அடிமை அல்ல. அதான் நான் சொல்கிறேன், இன்றைக்கி நீங்கள் வியாதியாக இருப்பீங்கன்னா, வியாதிக்கு அடிமைப்பட்டு இருப்பீங்கன்னா, அந்த அடிமைத்தனத்திலேருந்து கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவார், கட்டாயம் விடுதலை ஆக்குவார். இன்றைக்கி நீங்கள் கடத்தில் இருப்பீங்கன்னா, கடனிலிருந்து கர்த்தர் உங்களை நிச்சயமாக விடுதலை ஆக்குவார். நீங்கள் சுதந்திரர். ஆமென். சொல்லுங்கள், நான் பிள்ளை ஆதலால் நான் சுதந்திரர். ஆமேன். தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுடன் சுதந்திரரும் ஆமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் இப்படி ஆகும், அப்படி ஆகும். இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படுகிற தேவனுடைய மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். ஆமேன். கையை தட்டி, கையை தட்டி. இப்போ நீங்கள் அனுபவிக்கிற கஷ்டங்கள், பிரச்சனைகள்லாம் பின்னாடி உங்களை தேவன் உயர்த்தி உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி வச்சிருக்கும் போது பெருசாவே தெரியாது. சீசர்கள் கர்த்தருக்காக அந்த நாட்களில் ஏசப்பா யாருமே விசுவாசிக்கலை. எத்தனை பேர் புரியுது? 12 பேரை தெரிந்தெடுத்தார். அதில் ஒருத்தன் விசுவாசிக்காமலே அவர் கூட இருந்து சாப்பிட்டுட்டு இருந்தான், தூங்குனான், போதகரே போதகரே போதகரேன்னா எல்லாம் பண்ணுனான். அவரை தெய்வமாக பார்க்கவே இல்லை. அதான் நான் சொன்னேன், ஏன் கொஞ்ச நாளாக இயேசு இயேசுன்னு அழுத்தி பேசுகிறேன்னா, சார் யூதாஸ் அவர் தேவனை பார்க்கல, பேதுரு அவர் ஆண்டவரேன்னா அவனை தூக்கி மேலே வச்சுட்டாரு. ஆமீன். இவன் அவரை ஒரு போதகராகவே பார்த்தான். அப்படின்னா என்ன, ரபி போதகர் டீச் பண்ணுறவராகவே பார்த்தான். கடைசியில் என்னன்னா விசுவாசிக்கவே இல்லை. ஆண்டவரே கடவுளே அப்படின்னு சொன்னவன்லாம் மேன்மை வந்துட்டான். இயேசு கிறிஸ்து மட்டுமேன்னு பற்றுகிற விசுவாசத்தில் இருந்தவன் பூரா மேலே வந்துட்டாங்க. பரிசுத்தவான்கள் இன்னைக்கு அவர்கள் எல்லோரும் அப்போஸ்தலர்கள் மாத்திரமல்ல, புனிதர்கள். எத்தனை பேர் புரியுது? இவன் கெட்டவன். எத்தனை பேர் புரியுது? ஆமாம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், மறந்துடாதீங்க. ஆமேன். எப்படி நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள்? ஒரே வழிதான், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் மட்டுமே தேவனுடைய பிள்ளைகள் என்று வேதம் சொல்லுகிறது. நான் அதை பிரசங்கித்திருக்கிறேன். ஆமேன். ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். சபை மக்கள் கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமேன், ஆமேன். ஆமாம், நீங்கள் தப்பவே முடியாது. ஓகே, இதனை புதிதாக கேட்கிற பிற சபையை சேர்ந்தவங்க, இது சத்தியம், ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். கண்களை மூடி.